வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Avanthi Info channel.
இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் சீரீஸில் இருக்கோம். கொடைக்கானல் சீரீஸில் இப்போ நம்ம வந்திருக்க இடம் கோக்கர்ஸ் வாக் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் வாக்கபிள் இருக்கும். அந்த வாக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஹில்ஸோட வியூ நல்லா இருக்கும். அதை அப்படியே பார்த்துட்டே ரசிக்கலாம். இந்த கோக்கர்ஸ் வாக்குக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோ எடுக்கிற இந்த டயத்தில் அந்த ரெனோவேஷன் பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் வந்து டைல்ஸ் பதிக்கிறாங்க. ஃபுல்லாக டைல்ஸ் பதிச்சுட்டு இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம்ல, ஒரே இடத்துல டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு. இங்கே வந்து அந்த டிக்கெட்டை மட்டும் காமிச்சிட்டு நம்ம இந்த கோக்கர்ஸ் வாக்கை நல்லா சுற்றி பார்க்கலாம். இல்லைனா முன்னாடி மாதிரி இருந்துச்சுன்னா 10 ரூபா கொடுத்துட்டு நம்ம சுற்றி பார்க்க மாதிரி இருக்கும். இது தொலைநோக்கி உள்ள இடம். இது தனியாக தொலைநோக்கியோடு பார்த்தோம்னா ஒரு 50 ரூபா நினைக்கிறேன். 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இந்த இடத்துக்கு. நம்ம மேலையெல்லாம் போகலங்க. வாங்க, எப்படி இந்த இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குன்ற காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், மேக கூட்டங்களை பாருங்கள், தவழ்ந்து வருதா? அந்த தெரியுது பாரு தண்ணி. அது என்ன தண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து தூர்தர்ஷன் டிவி. தூர்தர்ஷன் கொசு அடிக்கும் தெரியுமா? அந்த கொசு அடிக்கிறது இங்கேருந்தால் வரும் நம்ம முன்னாடி தூர்தர்ஷன் பார்க்குறப்ப. இந்த தண்ணி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வைகை டேம். மேலேருந்து பார்த்தோம்னா வைகை டேம் நல்லா தெரியும். இதுலேயே வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் காலையில் வாக்கிங் பண்ணோம்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரெஷ் ஏரு, மிஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த பாருங்களேன், ஃபுல்லாக ரெனோவேஷன் ஒர்க்கு நெருக்கி முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வர்றப்ப எல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த இடம். இப்படியே ஓரமாக வாக்கிங் போக வேண்டியதாக இருக்கும். ஹோட்டல் தமிழ்நாடுங்க. இதுக்கு நேரம் மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் தமிழ்நாடு. இது வந்து வியூ பாயிண்ட், நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. ஈவினிங் டைம் வந்து ஃபுல் மிஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தவழ்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும் பாருங்கள் மேக கூட்டங்கள். சூப்பராக இருக்கும் இந்த வியூ. கோக்கர்ஸ் வாக் இதுக்கு பேர். அதாவது அந்த ரவுண்டில் நம்ம சுற்றி வர்றப்ப கடைசியான பார்க்க போக வேண்டிய இடம். அப்படி இல்லைன்னா இந்த சைடு நம்ம வந்தோம்னா முதல் பார்க்குறதே கோக்கர் வாக்கு தான் பார்ப்போம். நல்லா வாக்கிங் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். ஈக்குவலாக இருக்கும், மேடு பள்ளம் இல்லாமல் சமதளமாக இருக்கும். அப்படியே நடந்து போனோம்னு வைங்க, ஒரு 2 கிலோமீட்ரு வியூ பாயிண்ட் பார்த்துக்கிட்டே நடக்கலாம். நல்ல ஒரு பிளேஸுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு மிஸ் பண்ணாத ஒரு இடம் இந்த இடம் தான். இன்னும் ஒரு நாள் பட்ஜெட்டில் வந்தீங்கன்னா இங்கே தான் வர முடியும். கொடைக்கானல் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு கிளம்ப முடியும். தங்குற மாதிரி இருந்தால் எல்லாமே வந்து பூம்பாறை அந்த சைடு, அடுக்கம் அந்த சைடு போயிடுவாங்க.
இது வந்து வேறு லீவு, ஹாலிடேஸ் வேறு இந்த டைமு. நல்லா இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏர் வந்து நான் பொல்யூட்டடு. நான் இந்த இடம் தான் நான் வாக்கிங் போக விரும்பலை. ஏன்னா வந்து மற்ற ஏரியாலாம் சுற்றி பார்க்கணும்னு நினச்சேன். அதனால் இதோடு அப்படியே முடிச்சுக்கிட்டேங்க. அப்படியே வைகை டேம் வியூ பார்த்துட்டு தூர்தர்ஷனை பார்த்துட்டு முடிஞ்சால் நீங்கள் தொலைநோக்கியில் மேலே போய் பார்க்கலாம். நான் பார்க்கல, நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஒரு பார்க்க வேண்டிய ஒரு வியூ பாயிண்ட் தான் அது. அப்படியே பள்ளத்துக்குள்ளேருந்து அப்படியே மிஸ்ட்டு வந்து நம்மளை நோக்கி வர மாதிரியே இருக்கும். கீழே அப்படியே வந்து பெரியகுளம், அப்படியே ஆண்டிப்பட்டி, அந்த வியூ பாயிண்ட் இது. ரைட் சைடு போனீங்கன்னா தான் தேனி வரும். ஆனால் டைரெக்டாக கீழே பார்த்தோம்னா ஆண்டிப்பட்டி தான், இது பெரியகுளம் தான் தெரியும் நம்மளுக்கு. வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து உட்காருங்க. உட்காந்துன்னா செம்மையாக இருக்கும். உட்காரதுக்கு வந்து டேபிள் மாதிரி போட்டிருக்காங்க. வந்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம் நம்ம. அங்கே தூர்தர்ஷனை கவர் பண்ணலான்னு நினச்சேன். ஏன்னா தூர்தர்ஷன் வந்து டெல்லியிலேருந்து டைரக்ட் லிங்க், சேட்டலைட் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடைக்கானலுக்கு தான் வருதுங்க. இங்கேருந்து தான் மற்ற நம்ம அதர் பாயிண்ட்ஸ் சவுத்துக்கு ஃபுல்லாக அங்கேருந்து தான் வருது. சவுத்துக்குன்னு சொல்ல முடியாது, சென்னையில் ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. டோட்டலாக கவர் ஆயிடுது. அப்படியே பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோம்னா ஃபுல்லாக கடைகள் இருக்கும். நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்ட வேண்டியதுதான். மண்டை ரேட்டாக தான் இருக்கும், வேறு வழி இல்லையே, டூர் வந்துட்டோமே வாங்கித்தான் ஆகணும். இங்கே பார்க்கிங்க்கு சார்ஜ் பண்ணுறதில்ல. நம்ம வந்தோம்னா வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியே வரலாம். இது கொடைக்கானல் சீரீஸ் போயிட்டுருக்கு. மீண்டும் நாளையும் நாளை மறுநாளும் நம்ம சந்திக்கலாம்.